வன்னியர் சமுதாய மக்களும் வலிமையா இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஏன் இங்க தர்மபுரியிலிருந்து அபிநயா என்ற அந்த பெண்ணை அங்க இறக்கணும்? என்ன காரணம்? அப்போ திமுகவுடைய திமுகவுடைய பி டீமாக அவங்க செயல்படுறாங்கன்றது உண்மைதானே? இங்க தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சின்னு சொல்லக்கூடாது, நாடார் தலைவர் கட்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த கட்சி இப்ப செய்திருக்கிற பல வேலைகள் நிறைய உண்மைகள் அம்பலமா வந்துட்டு இருக்குது. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேர்தல், அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல ஒரு வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தருமபுரியில நாடாளுமன்ற தேர்தல்ல அபிநயா என்ற ஒரு பெண்ணை அங்க வந்து வேட்பாளரா போட்டிருந்தாங்க. அப்போ அந்த அந்த பெண் வந்து யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண். இப்போ சமீபத்துல வந்து அதுக்கான உண்மைத்தன்மை எல்லாமே நிறைய வெளியே வந்திருக்குது.
விழு
நிறைய ஊடகத்துல இப்போ பெரிய பெரிய அளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்குது.
விழுப்புரம் மாவட்டத்தில்.
விழுப்புரம் மாவட்டத்துல விக்கிரவாண்டி தெரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதே தர்மபுரியில போட்டியிட்ட அபிநயா என்ற அந்த பெண் அங்கே போட்டியிடறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க வந்து திமுகவுடைய பி டீமா செயல்பட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்தால் அப்ப யாருக்கு வாக்கு அதிகமா, யாருக்கு அந்த வாக்கு டிரான்ஸ்பர் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரணியில யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அந்த அணியில இருக்கிறவங்க யார் வலிமையானவங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போய் சேரும். இப்ப திமுக அதிமுக வந்து பாமக எதிர்க்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப யாருக்கு ஓட்டு அதிகமா போய் சேரும்னா அந்த ரெண்டுத்துல யாருன்னு பாப்பாங்க மக்கள். பாமகவுக்கு எதிராக யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு பாப்பாங்க. அப்படி பார்க்கும்போது திமுக வலிமையா அங்க இருக்குதுன்னா திமுக ஓட்டு போட்டுருவாங்க, அதிமுக வலிமையா இருக்குதுன்னா அதிமுக ஓட்டு போட்டுருவாங்க. இதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அதே மாதிரி ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்க வேண்டும், வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொன்னா அந்த பகுதியில யார் வலிமையா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ திமுகவை பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையா எதிர்க்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியும் திமுகவை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையா இருக்கும். இப்போ அந்த இடத்துல வலிமையா இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி கூடுதலா வாக்கு வாங்குவாங்க. ஆனா அதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. திமுகவை கடுமையா எதிர்க்கிறேன் அப்படின்ற பேருல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகக்கூடிய ஓட்டே பிரிக்கணும். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வந்து இந்த பக்கம் அவங்களும் திமுகவை ஃபைட் பண்ணி நாங்களும் திமுகவுக்கு எதிர்ப்பு, திமுகவை எதிர்த்து நாங்க களமாடுறோம், திமுகவுக்கு மாற்று சக்தியா நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க தேர்தலை சந்திக்கும் போது பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வாய்ப்புக்கு, அதாவது சொற்ப வாக்கு இருக்குதுன்னா, இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் வாக்கு வந்து வித்தியாசம்ல திமுக ஜெயிக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி மூணு தொகுதியில வின்னிங் பாயிண்ட், அதாவது பாத்தீங்கன்னா மூணு தொகுதியில கூடுதலா வாக்கு வாங்கி மூணு தொகுதியில ரீடிங் வாங்குறாங்க, மூணு தொகுதியில சொற்ப வாக்குல விட்டுட்டாங்க. அப்போ போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முப்பதாயிரம் வாக்கு வாங்குது, இந்த முறை அறுபதாயிரம் வாக்கு வாங்குது அப்படின்னா என்ன, அவங்களுக்கு அது ஜெயிச்ச உடனே அந்த வாக்கு போட்ட உடனே திமுக வீழ்ந்துரும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் தெரியும். யாருக்கு தெரியும்? நம்ம நாடார் சமுதாய தலைவர் சீமான் அவர்களுக்கு தெரியும்.
ஆனால் கூட இருக்கிற தம்பிகளுக்கு, என்னோட சமுதாய தம்பிகளுக்கு அது புரியாது. நாம பாமக ஜெயிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு நோக்கம் கிடையாது. பாமக தோக்கணும் அப்படின்றதும் நாம் தமிழர் கட்சியில இருக்கிற தம்பிகளுக்கு நோக்கம் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பசங்க அந்த சமுதாய, அதாவது இந்த சமுதாயத்தை நம்ம எதிர்த்து ஓட்டு போடுறோம் அப்படின்றதும் அவங்களுக்கு புரியாது. நம்மளுடைய தலைவர் இந்த சமுதாயத்துக்கு எதிராக தான் நம்மளை பயன்படுத்துறாரு அப்படின்றதும் அவங்களுக்கு புரியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அதாவது நாடார் சமுதாயம் தென் மாவட்டத்துல ஏற்கனவே இந்த வீடியோ ஒண்ணு நான் போட்டிருப்பேன். நாடார் சமுதாயம் தென் மாவட்டத்துல பெருவாரியான வாக்கு போட்டிருக்காங்க. எந்த அடிப்படையில போட்டிருக்காங்க? நம்ம சமுதாயத்திலிருந்து ஒரு தலைவர் உருவாயிருக்கிறான், அவனை நம்ம ஆதரிக்கணும், அவனை முன்ன கொண்டு வரணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கிற தென் மாவட்ட பகுதியில் இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு நாடார் சமுதாயம் முழுமையா அதிகப்படியான பெருவாரியான வாக்கு போட்டிருக்கிறாங்க. ஏன் உதாரணத்துக்கு தருமபுரி, நான் வசிக்கக்கூடிய தருமபுரி தொகுதியில பெண்ணாகர தொகுதியில பெண்ணாகர சட்டமன்ற தொகுதியில சாணார், அதாவது நாடார் மக்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்டுல அதிகப்படியா இருக்கிறாங்க. அவங்களோட ஓட்டு முழுமையா நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்குது. எதன் அடிப்படையில் விழுந்திருக்குது? தன் சமுதாய தலைவனை நாம் இங்க ஊக்கப்படுத்தி மேல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுறாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியின், நாம் தமிழர் கட்சி கிடையாது, நாடார் சமுதாய கட்சி, நாடார் சமுதாய தலைவரின் கட்சி. இது வந்து அந்த கட்சியில இருக்கிற தம்பிங்க வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். நம் சமுதாயத்துக்கு எந்தெந்த வழியில எல்லாம் அதாவது எதிர்க்கிறாங்க அப்படின்றதை வந்து ஆஹ் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய என்னோட சொந்தக்காரங்க புரிஞ்சுக்கணும். அதுல ஓட்டு போட்டதுனால என்ன பிரயோஜனம் ஆச்சு சொல்லுங்க? ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதாவது அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருந்தா காவிரி உபரி நீர் கிடைச்சிருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருந்தா மொரப்பூர் தருமபுரி ரயில்வே பா அந்த பாதையை வந்து முழுமையா செயல்பாட்டுக்கு வந்திருக்கும். நம்ம தருமபுரி வறட்சியான மாவட்டம்னு சொல்லிட்டு ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை எங்கும் யாரும் செயல்படுத்தாத ஒரு திட்டத்தை தருமபுரிக்கு கொண்டு வரணும், நீரேற்று மூலம் விவசாயத்தை பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்த கொண்டு வர முயற்சி செய்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்காமல் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தால் நாம் ஜெயிக்க போறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாக்களிச்ச என் தம்பிங்களே, தயவு செஞ்சு இந்த முறை திருந்துங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அப்படியே போயிடும் அந்த இது. ஏன்னா இது முடிஞ்சு இவங்க இந்த கட்சி என்ன எதன் அடிப்படையில இயங்குது அப்படின்றதுக்கு தான் இந்த கருத்து என்ன சொன்னேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையா இருக்குது, அங்க வலிமையா வன்னியர் சமுதாய மக்களும் வலிமையா இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஏன் இங்க தர்மபுரியில இருந்து அபிநயா என்ற அந்த பெண்ணை அங்க இறக்கணும், என்ன காரணம்? அப்போ திமுகவுடைய திமுகவுடைய பி டீமா அவங்க செயல்படுறாங்கன்றது உண்மைதானே? இங்க எப்படி நீங்க தர்மபுரியில அவங்களை தோக்க வைக்கிறதுக்காக அறுபதாயிரம் வாக்கை வாங்கி திமுகவுக்கு வெற்றிக்காக உழைத்தார்களோ அதே போல நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் செயல்பட்டால் அவங்க வந்து ஏற்கனவே வாங்கியிருக்கிறது ஏழாயிரம் சம்திங் வாங்கி வாங்கியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி சாரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இந்த முறையும் அதே வாக்கு தான் வாங்குவாங்க. ஆனா இவங்களோட செயல்பாட்டு திமுகவோட அஜெண்டா, அவங்க கொடுக்குற அஜெண்டா வந்து அவங்க முழுமையா செயல்படுத்தினா கூடுதலா வாக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கலாம். ஏன்னா அவங்களோட திமுகவோட பி டீமுங்க அவங்க, நாடார் சமுதாய கட்சி.
நாம் தமிழர் கட்சி இல்ல, நாடார் சமுதாய தலைவர் கட்சி. இந்த கட்சி தயவு செஞ்சு சொல்றேன், அங்க விக்கிரவாண்டி இருக்கிற அந்த தொகுதி மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி அங்க போட்டியிடுது. யாரை இன்னும் வேட்பாளராக அறிவிக்க போறாங்கன்னு இன்னும் உறுதியா தெரியல. தேசிய ஜனநாயக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை அறிவிக்கும். அங்கு அங்க இருக்கக்கூடிய வன்னியர்கள், என் சொந்தக்காரங்க, என்னோட தொப்புள் கொடி உறவுங்க, தயவு செஞ்சு நான் கேட்கிறேன், அங்க ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒருங்கிணைஞ்சு இந்த சூழ்ச்சிகளை முறியடிச்சு பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றி பெற செய்து விட்டால், கூடுதலாக இன்னொரு விஷயத்தை சொல்ல வரேன், பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு நமக்கு சாத்தியமாகும். நான் எல்லா வீடியோவும் நான் சொல்லிட்டு வரேன், இதே தான் சொல்லிட்டு வரேன். அங்க விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் வந்து உங்க கையில தான் இருக்குது. ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கிறது உங்க கையில தான் இருக்குது. இதுக்கு மேல பேச விரும்பல, நிறைய இருக்குது, நிறைய விஷயம் பேசிட்டே இருக்கலாம், அவ்வளவு விஷயம் இருக்குது. தயவு செஞ்சு சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிங்க. விக்கிரவாண்டி வன்னியர் சமுதாய மக்களே, அனைத்து சமுதாய மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்தால் திமுகவுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம வெற்றி பெற முடியாது. அதனால் நாம் இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சா, அதாவது இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே பல நல்ல விஷயங்கள், நல்ல திட்டங்கள் கொண்டு வரதுக்கான வாய்ப்பா இருக்கும். அதுக்கு முக்கிய பங்கு விக்கிரவாண்டி மக்கள் கையில இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஊக்கமா இருக்கும். நன்றி.